எங்கள் உள்ளங்களை அறிபவரே, நான் தோற்று விட்டேன், என் வாழ்க்கை இதோடு முடிந்து விட்டது என்று வருந்தி கண்ணீர் வடித்த நொடிதனில் எங்களுக்காக உம் திரு இருதயத்தை திறந்து, வருந்தாதே, நான் உன்னை தாங்கிக் கொண்டேன் என உம் திரு இரத்தத்தால் என் கண்ணீரை துடைத்து தாங்கிக் கொண்டவரே, என்றும் உம்மோடு வாழ கருணையின் மன்னவா வரமருள்வாய்.
இயேசுவின் இருதயமே, என்றும் இறங்கிடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே.